மகாகவி பாரதி எண்ணற்ற இலக்கிய வகைமை பாடல்களை படைத்தவன். அத்தகு பாரதி வழங்கியிருக்கிற குழந்தைகளுக்காக வழங்கியிருக்கிற ஒரு அருமையான அற இலக்கியம்தான் ஆத்திசூடி என்பது. ஆத்திசூடி என்பது வாழ்வில் பின்பற்ற வேண்டிய அறங்களை, ஆற்றல் மிகு பண்பாட்டு சிந்தனைகளை மிகச் செறிவாக கட்டளை வாக்கியத்தில் அமைத்து வழங்குவதுதான் ஆத்திசூடி என்கிற ஒரு அறநூல். இது குழந்தை பருவத்தில் அகர வரிசைகளை அரிச்சுவடியை படிக்கிற பொழுதே குழந்தைகளின் மனதில் ஆழமாக பண்பாட்டு சிந்தனைகளையும் மரபு சிந்தனைகளையும் அறவியல் சிந்தனைகளும் பதிக்கும் நோக்கில் மிக அருமையாக அமைக்கப்பட்ட ஒரு இலக்கிய வடிவம்தான் இந்த ஆத்திசூடி என்பது. இது வேறு எந்த மொழியிலும் இல்லாத ஒரு பெரும் சிறப்பு. அகரவரிசையை கற்றுக்கொள்ளும் போதே ஒரு பண்பாட்டையும் கற்றுக்கொள்கிற ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. அத்தகைய ஆத்திசூடியை முதலில் படைத்தவர் ஔவையார் ஆவார். ஔவையாரை பற்றி கவிமணி தேசிக விநாயகம் சொல்லுகிற பொழுது, ஔவை கிழவி நம் கிழவி அமுதின் இனிய சொற்கிழவி, செவ்வை நெறிகள் பற்பலவும் தெரிய காட்டும் பழங்கிழவி, கூடுக்காக கவிபாடும் கூன கிழவி அவள் நிலையை வாழும் வாழ்வில் ஒரு நாளும் மறவோம் மறவோம் மறவோமே என்று கவிமணி தேசிக விநாயகம் பாடுவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஔவையார் வழங்கிய அந்த ஆத்திசூடியை மாற்றி இன்றைய உலகுக்கேற்ப, இன்றைய குழந்தைகளுக்கேற்ப, இன்றைய வாழ்வியலுக்கேற்ப புதிய ஆத்திசூடியாக வழங்கியிருக்கிறார் மகாகவி பாரதி. எனவே விடுதலை வளர்ச்சியை ஊட்டுவதோடு புதிய சிந்தனையும் வழங்க வேண்டும் என்ற நோக்கிலே இந்த ஆத்திசூடியை அமைத்து நமக்கு வழங்கியிருக்கிறார் மகாகவி பாரதி. ஆத்திசூடியின் தொடக்கமே கடவுள் வாழ்த்தில் மிக அருமையான சிந்தனையை மகாகவி பாரதி நமக்கு வழங்குகிறார். ஆத்திசூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியன் கிடப்போன், கருநீரம் கண்டு பாற்கடல் விசை கிடப்போன், முகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன், இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவத்தாலே உணர்ந்து உணராது பலவகையாகிய பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதனில் ஒளியுறும் அறிவாம், அதனிலே கண்டால் அல்லவை அகற்றி அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்தோம் என்று பாடுகிறார். இந்த அருமையான பாடலிலே இந்த வழிபாட்டின் மூலம் நாம் அறிய வேண்டியது, வேறுபட்ட நிலையிலே வாழ்கிற இந்தியர்கள் அறிவு ஒன்றே தெய்வம். அந்த அறிவு மிகச்சிறந்த சுடர்மிகு அறிவாக, நல்ல அறிவாக இருந்தால் வேற்றுமைகள் நம்மிடத்திலே வராது, ஒற்றுமைகள் சிறைக்கும், அதனால் உயர்ந்த தலைமுறை உருவாகும். நல்ல சிந்தனைகள் இளைய பிள்ளைகளின் மனதிலே இருக்குமானால் அவை அடுத்த அடுத்த தலைமுறைகள் மிகச்சிறந்த பண்பாட்டு தலைமுறைகளாக உருவாகும் என்ற நோக்கிலே, ஆகவே அறிவு சிறக்க வேண்டும், அதுவும் நல்லறிவு சிறக்க வேண்டும். நல்லறிவு என்பது எல்லோரையும் நேசிக்கிற உயர்ந்த அறிவு என்பதை மிக அருமையாக இந்த ஆத்திசூடியின் தொடக்கத்திலேயே மகாகவி பாரதி நமக்கு வழங்குகிறார். இந்த ஆத்திசூடியிலே அகர வரிசையிலே அமைந்து பல்வேறு அருமையான செய்திகளை மகாகவி பாரதி வழங்குகிறார். இன்றைய குழந்தைகள் அவசியம் மனதிலே பதிக்க வேண்டிய ஒன்று, நாளும் படிக்க வேண்டிய ஒன்று இந்த ஆத்திசூடி என்கிற இலக்கியம். ஆனால் இன்றைக்கு என்னவோ அவை பாடமாக இல்லாமல் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் பெற்றோர்கள் இந்த ஆத்திசூடியை குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்க வேண்டும். ஏனென்றால் இளமையிலேயே நல்ல சிந்தனைகளை அவர்கள் மனதில் பதிந்துவிட்டால் ஒரு அற்புதமான சான்றோர்களாக அவர்கள் உருவாவார்கள் என்ற நோக்கிலேத்தான் மகாகவி பாரதி இந்த ஆத்திசூடியை நமக்கு வழங்கியிருக்கிறான். இதிலே முதல் ஆத்திசூடி அச்சம் தவிர். அச்சம் என்பது நீக்கப்பட வேண்டிய ஒன்று. அச்சம் கீழ்களது ஆசாரம் என்று சொல்கிறார் வள்ளுவர் பெருமான். எனவே அச்சம் அறிவை அழித்துவிடும் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே தேவையற்ற அச்சங்கள் அவருடைய வளர்ச்சியை தடுப்பதாகவும் அவர் அறிவை தடுப்பதாகவும் இருக்கிறது. அதனால்தான் மகாகவி பாரதி சொல்வான், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே என்று பேசுவோம். எனவே அச்சம்தான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்கார்களுக்கு இந்திய பிரஜைகள் அஞ்சிய காரணத்தினால்தான் நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம் என்று பாரதியின் பாடல்களின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே அநீதிக்காரர்கள் நல்லவர்கள் அச்சப்படுவானார்கள், அதுவே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் பாரதி பாஞ்சாலி சிவத்தில் பேசுகிற பொழுது மிக கோபப்படுகிறான். எனவே பாஞ்சாலியை மீட்காமல் வேடிக்கை பார்த்தவர்களை பார்த்து நெட்டை மரங்களென நின்று புலம்பினர் பெட்டை புலம்பல்கள் பிறருக்கு துணையாமோ என்று மிக கடுமையாக அங்கு வேடிக்கை பார்த்தவர்களை ஏன் பேசுகிறான் என்றால், ஒரு 4 பேர் அல்லது ஒரு துச்சாதனன் அந்த பாஞ்சாலியை பிடித்து இழுத்துச் செல்கிறான், அதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறீர்களே. எனவே சமுதாயத்திலே ஒரு தீங்கு நடக்கிற போது அதை தட்டி கேட்கவில்லை, அச்சப்பட்டு நிற்கிறீர்கள் என்றால் அது அந்த தவறை செய்வர்களுக்கு இன்னும் வலிமையை கொடுத்து விடுகிறது என்பதைப் போல மகாகவி பாரதி அந்த பாடலிலே பேசுவான். எனவே அதுபோல அச்சமில்லாத நாடே விழிப்படையும் என்று சொல்கிறார்கள். எனவே அச்சம் அந்த மக்களை தவறான செயல்களை கண்டு கேட்க முடியாமல் அது தைரியமில்லாதவர்களாக அது மாற்றி விடுகிறது என்பதை பார்க்கிறோம். எனவேதான் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று வள்ளுவனும் பேசுவான். எனவே வினைத்திட்பம் என்பது ஒரு மனத்திட்பம் என்று வள்ளுவன் பேசுவான். எனவே மனத்திட்பம் இல்லை என்றால் வினை செயல்களிலே ஆற்றல் உடையவர்களாக அவர்கள் மாற முடியாது. எனவே துன்பம் உறவினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. எனவே துன்பம் வருகிற பொழுது அச்சமில்லாமல் செயல்களை செய்வோமானால், அல்லது அந்த துன்பத்தை நீக்குகிற செயல்களை செய்வோமானால், அல்லது அந்த தீமைகளை விரட்டுவதற்குரிய செயல்களை செய்வோமானால் அதுதான் மிகச்சிறந்த செயல். எனவே தேவையற்ற அச்சம் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை கெடுத்துவிடும் என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் நம்முடைய அப்பர் சுவாமிகள் கூட நாமார்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோம் என்று பேசுகிறார். பாரதி கூட ஒரு பாடலிலே காலனை என் காலருகே வாடா சிறு புல்லென சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று சொல்வார். அதனால் பிரிட்டிஷ்காரர்களை கண்டு அஞ்சக்கூடாது என்கிற நிலையிலே தான் இந்த பாடலெல்லாம் அமைத்திருக்கிறார். அதுபோல் வாழ்வில் வருகிற அச்சங்களை எல்லாம் விளக்க வேண்டுமானால் அஞ்சாமை நமது உடமையாக இருக்க வேண்டும். அதனால்தான் அச்சத்தை தவிர்க்க வேண்டும். அச்சம் தவிர்க்கப்பட்டால் அந்த மனிதன் மிகச்சிறந்த பெருமைக்குரிய மனிதனாக மாறுவான் என்பதைத்தான் இந்த ஆத்திசூடி விளக்குகிறது.